உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், புண்ணியத்தை தேடி காசி மாநகருக்கு செல்பவர்கள் அங்குள்ள அனைத்து விதமான ஆலய வழிபாட்டு சடங்குகளை முடித்து கொண்டு வரும்போது முடிவிலே ஒரு சிறிய ஆலயத்தில் உள்ள டுண்டி ராஜகணபதியை வணங்கினால்தான் யாத்திரை முற்று பெற்றதாக நம்புகின்றனர். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் ஏராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்றால் அதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 25/6/2025, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 11வது நாள். இன்றைய விசேஷம் சர்வ அமாவாசை. திருவள்ளுவர் வீரராகவ தெப்பம். திருக்கண்ணாபுரம் சௌரிராஜர் விபீஷண ஆழ்வாருக்கு நடையழகு சேவை. ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பாலபிஷேகம். அமாவாசை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை 10:30 12 மணி வரை. திதி அமாவாசை மாலை 5 மணி வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் காலை 11:39 வரை. யோகம் சித்த யோகம் சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அடிக்கடி உடல் நல குறைவு ஏற்படும் நிலை மாற பரிகாரம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் எப்படிப்பட்டவர்களையும் தாக்கும் என்பதை வாசகர்களே தங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் 8வது இடத்திலே மாந்தி கிரகம் இருந்தால், 8ஆம் இடத்தை மாந்தி மற்றும் சனி பார்த்தால், 8ஆம் அதிபதோடு ராகு அல்லது கேது கூடி நின்றால், 8ஆம் இடத்திலே ராகு அல்லது கேது இருந்தால், 8க்கு உடையவராய சனி பகவான் பார்த்தால் அந்த ஜாதகருக்கு அடிக்கடி வியாதிகள் வரும். ஜென்ம லக்னத்திலே 2 பாவகிரகங்கள் சேர்ந்திருந்தால் அல்லது 6ஆம் இடத்திலே பாவகிரகங்கள் அமர்ந்திருந்தால் உடல் நல குறைவுகள் அடிக்கடி ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் நீச்சமானாலும் அல்லது சந்திரன் 8வது இடத்திலே அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு சளியால் தொல்லை வரும், காச நோய் பாதிப்பு ஏற்படும். லக்னத்துக்குரிய கிரகமும் 6ஆம் இடத்தினுடைய அதிபதியும் ஒன்று சேர்ந்து பிறந்தவர்களை அடிக்கடி காய்ச்சல் நோய் தாக்கும். இவர்களை தான் தற்பொழுது சிக்கன் குன்னியா அல்லது மோசமான அந்த கால தட்ப நிலைக்கு ஏற்றாற் போல் வருகின்ற வியாதிகள், கொரோனா என்று சொல்லப்பட்ட அந்த நோயும் இவர்களை தான் தாக்குகிறது என்றால் அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்து இந்த தாக்குதலில் இருந்து விடுதலை பெறலாம். இந்த அமைப்பிலே ஜாதகம் பெற்றவர்கள் எவ்வளவு மருத்துவ சிகிச்சை பெற்றால் உடல் சீராவது இல்லை. அப்படிப்பட்டவர்கள் வேலூருக்கு அருகிலே இருக்கும் வாலாஜாபேட்டையில் உள்ள தன்வந்திரி ஆரோக்கிய பீடம் சென்று அங்கு அமைந்துள்ள 9வது லட்சுமியான ஆரோக்கிய லட்சுமியை வணங்கி வந்தார் நோய் தாக்கம் வராது. இந்த ஆலயத்தில் தரிசன கட்டணம் எதுவும் இல்லை. உலகத்திலே ஆரோக்கிய லட்சுமி இங்குதான், இந்த இடத்தில் மட்டும்தான் சன்னதி உள்ளது. ஆரோக்கிய லட்சுமியை வணங்கிவிட்டு அங்கு தரும் எண்ணெயை வாங்கி பயன்படுத்தினார் அடிக்கடி உடல் நல குறைவு வருவது மாறிவிடும். இரண்டாவது பரிகாரம், தன்வந்திரி பீடம் சென்று தரிசிக்க முடியாதவர் தங்கள் குலதெய்வத்திற்கு சென்று வணங்கி வரலாம். அல்லது அருகில் உள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயம் சென்று வணங்குபவர்களை நோய் தோஷம் தாக்காது, நோய் தீராத நோயும் தீரும்.
இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 10வது பாவம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், கர்மஸ்தானம் மற்றும் நம் செய்கின்ற வாழ்க்கைக்கு உரிய தொழிலை சுட்டிக்காட்டுகின்ற ஸ்தானம். 10வது இடத்திலே, அதாவது கும்ப லக்னத்தை பொறுத்த மாட்டில் 10க்கு உரியவர் 7வது இடம் என்று வர்ணிக்கப்படுகின்ற சிம்மத்திலே செவ்வாய் வீற்றிருந்தால் அரசு துறையில் பெரிய பதவியை வகிப்பார். சூரியன் இங்கு பலம் பெற்றால் அரசியலே பிரகாசிப்பார். கும்பலகணத்துக்கு 8க்கு உரிய அந்த ராசி கன்னியா ராசி. அங்கே செவ்வாய் 10க்குரியவர் வீற்றிருந்தார். தரகு வேலை செய்வர், சொந்த தொழில் கூடாது. ஒரு சிலர் கணக்கராக இருப்பார். கும்பலகணத்துக்கு 9க்கு உரியவர் யார் என்று பார்க்கும் பொழுது thulam ராசி. அந்த thulam ராசியிலே 10க்குரிய செவ்வாய் இருந்தார். அறக்கட்டளை ஒன்றை நிறுவி மக்களுக்கு சேவை செய்வீர். கம்ப்யூட்டர், ஓட்டல், தொலைக்காட்சி. கும்பலகணத்திற்கு சார்ந்தவர்களுக்கு viruchagam 10வது இடம், 10க்குரியவர் அந்த செவ்வாய் அந்த இடத்திலே இருந்தால் அரசு துறையிலே உயர் பதவியிலே இருப்பீர்கள். குறிப்பாக அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவராய் பணிபுரிவர். காவல்துறை, இராணுவம், மின் வாரியம், விவசாயிகளாக குடியிருப்பு வாரியம். கும்பலகணத்திற்கு 11க்கு உரியவர் dhanusu ராசி. அந்த ராசியிலே 10க்கு உரியவர் செவ்வாய் வீற்றிருந்தால் பத்திரிகையாளர், பேராசிரியர், மதபோதகர், ஒரு சிலர் நீதித்துறை, வங்கி, நிதி நிறுவனம், அறநிலைத்துறை, வீடு வாங்கி விற்றல், வீடுகளுக்கு கடன் கொடுத்த. கும்பலகணத்திற்கு 12க்கு உரிய அந்த ராசி மகர ராசியாகும். அந்த மகர ராசியிலே 10க்குரிய செவ்வாய் வீற்றிருந்தால் சொந்த தொழில் விரயமாகும். விரயம் நிறைய ஏற்பட்டாலும் அதிகமாய் பணம் சம்பாதிப்பீர்கள். இவர்கள் நீதிமன்றம், காவல்துறை, வீடு விற்பனை, மின் வாரியம், அரசு உத்தியோகத்தில் உயர் பதவியை அடைவார்கள். அடுத்தது மீனலக்னம். மீன லக்னத்துக்கு 10க்கு உரியவர் யார் என்று பார்க்கும்பொழுது குரு. அவர் மீன ராசியிலே இருந்தார். வெளிநாட்டில் வேலை செய்வீர் அல்லது ஏற்றுமதி தொழிலாளி, போதகர்களாகவும் ஆச்சாரிகளாகவும் வங்கியிலே அல்லது நிதி நிறுவனங்களே பணியாற்றுவார். மீன லக்னத்திற்கு 10க்குரிய குரு 2 என்று சொல்லப்பட்ட மேஷத்திலே வீற்றிருந்தார். விவசாயம், ஒரு சிலர் அரசு பதவியிலே தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலே பணிபுரிவீர்கள். இவர்கள் எதை செய்தாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். காய்கறி பண்ணை. மீன லக்னத்திற்கு 10க்குரியவரான குரு rishabam என்று சொல்லப்பட்ட மூன்றாவது இடத்திலே இருந்தால் கம்ப்யூட்டர், கலைத்துறை, உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் விட்டு கொடுத்தார். மீன லக்னத்திற்கு நான்காவது இடம் என்று சொல்லப்பட்ட மிதுனத்திலே 10க்குரிய குரு இருந்தால் கல்வி கூடங்களை வைத்து நடத்துவி, இன்ஸ்டிடியூட், வீடு மனை விற்றல், கார் விற்றல், தரகு தொழில், வாகன தொழில் லாபம் உண்டு. மீன லக்னத்திற்கு 10க்குரிய குரு kadagam என்று சொல்லப்பட்ட ஐந்தாவது இடத்திலே இருந்தால் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், கப்பல் நிறுவனம், வெளிநாட்டு நிறுவனம். மீன லக்னத்திற்கு ஆறாவது இடமாக இருக்கின்ற சிம்ம ராசியிலே 10க்குரிய குரு இருந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாது, கடன் ஏற்படும். அரசு துறையிலே பணியாற்றலாம், நிதி நிறுவனங்களில் பணி செய்யலாம். மீன லக்னத்திற்கு ஏழாவது இடமாக இருக்கின்ற கன்னியா ராசியிலே 10க்குரிய குரு இருந்தால் சொந்த தொழில் பிரயோஜனம் இல்லை, மனைவியின் பெயரில் செய்யலாம், பதிப்பக தொழில் நடத்தலாம், ஜோதிடம், எழுத்தாளர் என்ற பணியிலே இருக்கலாம். நாளைய தினம் மீன லக்னத்துக்கு 8க்குரியவர் 8வது இடம், 9வது இடம், 10வது இடம் போன்ற ஆராய்ச்சிகளை நாம் தொடர்ந்து செய்து இந்த பகுதியை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் சதுர்கிரக யோகம் ஜூன் 26. இந்த மூன்று ராசிக்காரர்கள் டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறார்கள். ஜூன் 26 அன்று சதுர்கிரக யோகம், அதாவது 4 கிரகங்கள் ஒரே ராசியில் கூடுகின்ற அந்த நிலை. அதிர்ஷ்ட ராசிகள் இவைதான். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரியன், சந்திரன், புதன் மற்றும் குரு ஆகிய 4 சக்தி வாய்ந்த கிரகங்களும் ஒரே ராசியில் சந்திக்கும் போது இந்த சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இந்த ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி அன்று இது மிக முக்கியமான யோகமாய் அமைய போகிறது. இந்த சுபகிரகங்கள் சேர்க்கை மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நேரடி மாற்றங்களை உருவாக்க இருக்கிறது. முதலிலே பயன்பாடு பெறுகின்ற ராசி mithunam. சதுர்கிரக யோகம் மிதுன ராசிக்காரர்கள் முதல் வீட்டிலே அமைய உள்ளது. இது அவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில், கல்வி மற்றும் பண வருமானத்தில் கணிசமான உயர்வு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் சமூக புகழ் உங்கள் பக்கம் நிறைய குவியும். திருமண வாழ்வும் அமைதியாகும். உங்கள் முயற்சிக்கான அங்கீகாரத்தை சமூகம் கைத்தட்டும். இரண்டாவது ராசி thulam. thulam ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகம் 9வது வீட்டிலே அமைகிறது. இதனால் பல சிக்கல்கள் நீங்கி அதிர்ஷ்டம் உங்களை தேடி நாடி ஓடி வரும். சட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வேலை வாய்ப்புகள் புதிய உயரங்களை தொடும். வணிகத்திலே புதிய ஒப்பந்தங்கள், உறவுகளிலே புரிதல் மற்றும் மன அமைதி அதிகரிக்கும்.
உங்கள் முயற்சிகளை பாராட்டும் நிலை உருவாகும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு நான்காவது வீட்டிலே சதுர்கிரக யோகம் அமைய உள்ளதால் வீட்டு சொத்துக்கள், வாகனம் போன்ற ஆடம்பர சொத்துக்களில் அபரிதமான நன்மை கிடைக்கும். தொழிலிலே உயர்வு, வேலைவாய்ப்பில் முன்னேற்றம், தொழில் முனைவோருக்கு புதிய முதலீடுகள் மற்றும் நல்ல உடல் பல நன்மைகள் காத்து கொண்டிருக்கின்றன. உங்கள் நிதி நிலைமை நீண்ட காலத்திற்கு உதவி செய்கின்ற வகையிலே அமையும். சதுர்கிரக யோகம் என்பது வாழ்க்கையில் அபூர்வமான யோகம். இந்த அதிர்ஷ்டத்தை செழிப்பையும் ஒரு சேர வழங்கக்கூடிய நேரமாகும். குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை முழுமையாய் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே ராகுகேது பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியில் மதியம் 2 மணி அளவிலே தினந்தோறும் வெளியிடப்படும் தினப்பலன் அல்லது ராசி பலன், இதை பார்த்து அன்பர்கள் நன்மையை பெறலாம். இந்த பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் நன்மையை பெறலாம். அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நண்பர் நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்றால், 12 ராசிகளுக்கு உரிய பொது பலன், 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலன், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பலாபலனை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் mesham முதல் meenam வரை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. பல வேலைகள் தடைப்பட்டு முடியும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பல வேலைகள் தடைப்பட்டு முடியும். குடும்பத்தில் உள்ளவர் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பாராத சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார். புது நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாராத வெற்றியும் கிடைக்கும். நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாராத வெற்றி கிடைக்கின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு, அதனால் காரியங்களில் வெற்றி உண்டாகும். புதிய முயற்சியை காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். எனினும் இறுதியில் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு, அதனால் காரியங்கள் வெற்றி உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியை காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். எனினும் இறுதியில் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பணப்பழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள்.
கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெறுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். இறை பக்தியை கூட்ட வேண்டும். கடுமையான உழைப்பை காட்ட வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவுடன் பேசி வேலை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்தது போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவுடன் பேசி வேலை வாங்குங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். உத்தியோகத்திற்கு உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் அனுகூலம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துலங்கும் நாள். இன்பம் கூடும், அமைதி பெருகும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடிதான் வெற்றி பெற வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்களிலே கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள்.
கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சுறுசுறுப்பாய் செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்கு ஏற்ப பண வரவு இருப்பதால் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாய் இருக்கும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். மற்றவர்கள் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுறுசுறுப்பாய் செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்கேற்ப பண வரவும் இருப்பதால் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். மற்றவர்களும் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும் பொறுமை மிக அவசியம். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை விஷயத்திலே இருக்கின்ற விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். முக்கியமான முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தாயாரின் உடல் நலனிலே கவனம் தேவை. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரருடைய ஆதரவு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கியமான முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தாயாரின் உடல் நலனிலே கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரர்கள் ஆதரவு கிடைக்கும். இதுவரை பொது பலன் அனைத்தையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.